அனைவருக்கும் வணக்கம். thamizhachi அனுசுயா கற்பது தமிழ். இந்த பதிவில் நாம் காண இருப்பது College TRB எனப்படும் கல்லூரி உதவி பேராசிரியர் தேர்விற்கான மாதிரி வினாத்தாள்கள், குறிப்பாக description டைப் கொஸ்டின்ஸ் அது காண இருக்கின்றோம். அதே சமயத்துல Sanga Ilakiyam தொடர்பான வினாக்கள் தான் இந்த பதிவில் அமைகின்றது. மாதிரி வினாத்தாள் என்னும் பொழுது அது எவ்வாறு அமைந்திருக்கும், அதற்கான விடைகள் என்னென்ன என்பது குறித்து காண இருக்கின்றோம். அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றிப்பா. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மாதிரி வினாத்தாள்பா. காலம் வந்து மூன்று மணி நேரம், மதிப்பெண்கள் நூறு. பகுதி அ, ஆ, இ என்று மூன்று பகுதிகள். அதில் முதல் பகுதி பார்த்தோம்னால் ஒரு மதிப்பெண் வினாக்கள், அனைத்து வினாக்களுக்கும் விடையளிக்கவும். இங்க மாதிரி வினாத்தாள் அப்படிங்கிறதால வந்து பத்து வினாக்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. எனவே ஒரு மதிப்பெண் வீதம் பத்து மதிப்பெண்கள். அடுத்ததாக பார்த்தோம்னால் பகுதி ஆ என்று எவையேனும் நான்கு வினாக்களுக்கு மட்டும், அது ஒரு பக்க அளவில் விடை தருக. அது நான்கு வினாக்கள், ஒவ்வொரு வினாக்களுக்கும் ஐந்து மதிப்பெண் வீதம் இருபது மதிப்பெண்கள் என்று. அடுத்ததாக பகுதி இ என்பது அது எவையேனும் இரண்டு வினாக்களுக்கு மட்டும், அது மூன்று பக்க அளவில் விடை தருக. அதாவது ஒவ்வொரு வினாவிற்கும் பத்து மதிப்பெண்கள் வீதம் மொத்தம் இருபது மதிப்பெண்கள். ஆக மொத்தம் வினாக்கள் நூறு மதிப்பெண்கள். சரிங்களா? இப்போ நம்முடைய வினாக்கள் எவ்வாறு இருக்கின்றன, அதற்கான விடைகள் என்னென்ன என்று நாம் காண்போம். முதலாவதாக ஒரு மதிப்பெண், சங்க இலக்கியங்களுக்கு இலக்கணமாக அமைந்த நூல் என்று தமிழ் அறிஞர்கள் குறிப்பிடும் நூல். சரியான விடை தொல்காப்பியம். திருமுடிக்காரியின் குழந்தைகளை யானையின் காலில் இட்டு மிதிக்குமாறு சோழன் கிள்ளிவளவன் செய்த பொழுது காப்பாற்றிய புலவர் யார்? சரியான விடை கோவூர் கிழார். மூன்றாவது வினா, இசை கலைஞர்களை பிரிவதற்கு சினம் கொள்ளுவது போல் வருந்துபவன் யார்? அதாவது பொருநராற்றுப்படையில் இந்த காட்சி இடம்பெறுகிறது. அது சரியான விடை சோழன் கரிகாலன். எட்டு தொகை நூல்களில் பழைய உரை இல்லாத ஒரே நூல் எது? நற்றிணை. மிகவும் முக்கியமான வினாப்பா, நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக செள்ளை என்னும் சொல்லின் பொருள் யாது? சரியான விடை தாய். தலைவன் கடக்கும் ஆற்றில் முதலை, விடங்கர், கராம் முதலான இறைபேர் விலங்குகளும் உண்டு என்று தலைவி கலங்குவதை காட்டும் நூல் எது? சரியான விடை முல்லைப்பாட்டு.
அடுத்த வினா, புனல் நாடன் நீர் நாடன் என்று சோழனை பாராட்டுகின்ற நூல் எது? சரியான விடை களவழி நாற்பது. பொய்கையார் பாராட்டியிருப்பார். காரியாசானின் ஒரு சாலை மாணாக்கர் யார்? சரியான விடை கனி மேதாவியார். அடுத்ததாக வேதங்களை முறையாக கற்ற சேர மன்னன் யார்? சரியான விடை பெருஞ்சேரல் இரும்பொறை. அடுத்ததாக பொறுத்துகள் அது அதாவது ஓச்சர், வசி, முத்தை, பயங்கண். இந்த பக்கம் ஆக்கம், தழும்பு, எதிரே, துன்பம். இப்ப விடை ஓச்சர் என்றால் ஆக்கம் என்று பொருள், வசி என்றால் தழும்பு என்று பொருள், முத்தை என்றால் எதிரே என்று பொருள், பயங்கண் என்றால் துன்பம் என்று பொருள். அப்ப விடையானது நேராகவே அமைகின்றன. அதாவது ஒன்று இரண்டு மூன்று நான்கு என்பது சரியான விடை. சரிங்களா? இப்ப அடுத்த பகுதி ஆ, அது பார்த்தீங்கன்னா ஒரு பக்க அளவில் விடை தருக. ஆறு வினாக்கள் கொடுத்து நான்கு வினாக்கள். சரிங்களா? முதல் வினா குறிப்பு வரைக அகநானூறு. இரண்டாவது வினா பாலை நிலத்தின் கொடுமையை பெருங்கடுங்கோ கலித்தொகையில் கூறும் விதத்தை ஏதேனும் ஒரு சான்றுடன் விளக்குக. அடுத்து இது புரியுதுங்களா? பாலை பாடிய பெருங்கடுங்கோ, எனவே பாலை களி பாடியவர் பெருங்கடுங்கோ, அது ஏதாவது ஒரு சான்று கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. முதுவழி காஞ்சியின் நூல் அமைப்பை தருக. புறநானூற்றில் அரசர்கள் பாடிய அறக்கருத்துக்களை தொகுத்து எழுதுக. கயவழி நாற்பதின் போர்க்களம் பற்றிய கருத்துக்களை எடுத்து எழுதுக. பதிற்று பத்தின் பதிகம் குறித்த கருத்துக்களை வரிசைப்படுத்துக. சரிங்களா? இப்போ இதற்கான விடைகள் எவ்வாறு எழுதலாம்? முதல் வினா குறிப்பு வரைக அகநானூறு. பொதுவாக அகநானூறுடைய அடிப்படை கருத்துக்கள் என்னென்னவோ அவற்றை எல்லாம் கொடுக்கலாம்ப்பா. உதாரணமாக அகம் கூட்டல் நான்கு கூட்டல் நூறு அகநானூறு, அகப்பொருள் பற்றி கூறுகின்ற நானூறு பாடல்கள். சங்க காலத்திலேயே அகம் என்ற சிறப்பு பெயருடைய நூல் இது. இதன் வேறு பெயர் நெடுந்தொகை நானூறு. ஏன்? நீண்ட பாடல் வரிகளை உடையது. இன்னும் வேறு என்னென்ன பெயர்கள்? அகம் அப்படின்னு சொன்னாலே அது அகநானூறு தான். அதே போன்று அகப்பாட்டு, நெடுந்தொகை இப்ப நம்ம பார்த்தோம், நெடுந்தொகை நானூறு நெடுப்பாட்டு என்று அழைக்கப்படுகின்றது. இதனுடைய பா ஆசிரியப்பா கடவுள் வாழ்த்து வந்து அவர் சிவபெருமானை வைத்து ஆசிரியர் பாடியிருப்பார். தொகுத்தவர் உப்பூர் இருக்கிறார் மகனார். தொகுப்பித்தவர் அதாவது உருத்திர சர்மனார் அதனை தொகுத்தார். தொகுப்பித்தவர் மன்னன் பாண்டியன் உத்திர பெருவழுதி. இது முக்கியமான அமைப்பு பார்த்தோம்னாக்கா அடிப்படை மூன்று பிரிவு. அழியானை நிறை, மணிமுடை பவளம், நித்தில கோவை. அப்படின்னா என்னன்னு எழுதணும். நம்ம கழித்து யானை நிறை ஏன் இந்த பகுதிக்கு அந்த பெயர், மணிமுடை பவளம் அப்ப மணியும் பவளம் கலந்தது போன்ற, நித்தில கோவை போன்று வரிசையாக என்று இதற்குரிய சிறு விளக்கம் கொடுக்கணும். அது பாடல்கள் ஒன்று முதல் நூற்று இருபது, நூற்று இருபத்தி ஒன்று முதல் முன்னூறு, முன்னூற்று ஒன்று முதல் நானூறு. அடுத்ததாக பதிப்பு மற்றும் உரை நாம வேங்கடசாமி நாட்டார். இதில் இடம்பெறுகின்ற அரசர்கள் யார் யார்? அதியமான், ஆதிமந்தி, சோழன் கரிகாலன், பாண்டியன் நெடுஞ்செழியன், உதியன் சேரலாதன் இவங்கெல்லாம் இருக்காங்க. வரலாற்று செய்திகளை அதிகமாக கூறுகின்ற நூல் இது. சோழர் கால குடவோலை தேர்தல் முக்கியமான குறிப்பு. அடுத்து பங்குனி விழா, பண்டைய காலத்து திருமண முறைகள். அதே சமயம் மிக முக்கியமானது இலக்கண அடிப்படையில் என்று பார்க்கும்பொழுது உள்ளுரை மற்றும் உரிபொருள் பற்றி கூறுகின்ற நூல் இது. முது சொல் அப்படின்னா என்ன அர்த்தம்? பழமொழின்னு அர்த்தம். முதல் முதல் இந்த நூல்ல தான் அது இடம்பெறுகிறது. அதன் பிறகு நீங்க ஏதேனும் படித்திருந்தால் அகநானூற்றிலிருந்து ஏதாவது இரண்டு சிறப்புமிக்க பாடல் வரிகளை இணைத்து எழுதலாம்ப்பா. ஆக ஒரு நூலுடைய குறிப்பு வரைக அப்படின்னு சொல்லிச்சுன்னா இந்த மாதிரியான அடிப்படை கருத்துக்கள் இருக்க வேண்டும்பா. இந்த பதிவில் நம்ம அகநானூறு கொடுத்தோம். இதே மாதிரி நீங்க புறநானூறு இல்ல வேற நற்றிணை அந்த மாதிரியான நூலுக்கு எழுதி பழகுங்கள். சரிங்களா? இப்ப அடுத்ததுதான் பாலை நிலத்தின் கொடுமையை பெருங்கடுங்கோ கலித்தொகையில் எவ்வாறு கூறுகின்றார்? கலித்தொகையில் அதாவது பாலைக்களி பாடியவர் பெருங்கடுங்கோ அப்படின்ற அந்த குறிப்பை முதல்ல கொடுக்கணும். அடுத்து வறியவன் இளமை போல் வாடிய சினையவாய் சிறியவன் செல்வம் போல். அப்போ ஏழையினுடைய இளமை எப்படி வீணா போனதோ அது போன்று அந்த மரத்தினுடைய கொடுமையை அவர் கூறுகின்றார். இணையவாய் சிறியவன் செல்வம் போல், அதாவது ஒரு குணமே இல்லாதவன் கையில வந்து செல்வம் போனால் அது எப்படி இருக்கும், அது போன்று இருந்தது அந்த மரம் என்று அதனை காட்சிப்படுத்துகின்றார் இந்த பாடலில். சரிங்களா? அடுத்து முதுமொழி காஞ்சியின் நூல் அமைப்பு. காஞ்சி திணையின் துறைகளுள் ஒன்று. காஞ்சி அப்படின்னா பொதுவா நிலையாமைன்னு சொல்லுவோம். ஆனா இந்த பாடல் வந்து அதாவது இந்த நூல் காஞ்சி மகளிர் அணியும் ஒரு வகை அணிகல கோவை. அதாவது பல மணிகள் கோத்த காஞ்சி அணி போல இந்த அறிவுரையில அப்படியே தொகுத்து ஆசிரியர் வழங்கியிருப்பார். அதான் முதுமொழி காஞ்சி. அடுத்து ஆசிரியர் மதுரை கூடலூர் கிழார். இவர் பெயர் கொண்ட இன்னொரு புலவரும் இருக்கிறார். அவர் புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார். இரண்டு பேரும் வேற வேற காலத்தை சார்ந்தவர்கள், வேறு வேறு புலவர்கள். சரிங்களா? இந்த மதுரை கூடலூர் கிழார் முதுமொழி காஞ்சி ஆசிரியருடைய காலம் ஐந்தாம் நூற்றாண்டு. இப்ப நூல் பார்த்தோமானால் நூறு பாடல்கள் இருக்கின்றன. அதிகாரங்கள் பத்து இருக்கின்றன. ஒவ்வொன்றிலும் அப்ப ஒவ்வொரு அதிகாரத்திலையும் பத்து பாடல்கள். அந்த தலைப்பு என்ன? சிறந்த பத்து, அறிவு பத்து, பழியா பத்து, துவா பத்து, அல்ல பத்து, இல்லை பத்து, பொய் பத்து, எளிய பத்து, நல் கூர்ந்த பத்து, தண்டா பத்து. இதை வந்து குறிப்பு வந்து நல்லா பார்த்துக்கணும், கட்டாயமா வரும். ஏன்னா ஐநூறு நூற்றுல இதே மாதிரியான தலைப்புகள் இடம்பெறும். அது என்னன்றதை அடுத்து வருகின்ற பதிவில் நம்ம பார்க்கலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த முதுமொழி காஞ்சியினுடைய தொடக்கத்துல எல்லா அதிகாரத்திலையும் முதல் செய்தி மட்டும் ஆறுகளையும் உலகத்து மக்களுக்கு எல்லாம் அப்படின்னு தொடங்கிருக்கும். சரிங்களா? இதனுடைய பாவகை அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கா ஈரடியால் ஆன வெண் செந்துறை யாப்பு. இப்ப இந்த வரி தொடங்குது இல்லையா? ஏனைய செய்யுள்களை பார்த்தோம்னா ஓரடியால் நிரம்பி இருக்கும்.
சரிங்களா? இதுதான்பா நம்முடைய முதுமொழி காஞ்சி பற்றிய நூல் அமைப்பு. அடுத்ததாக புறநானூற்றில் எவரேனும் இரண்டு அரசர்கள் பாடிய கருத்துக்களை தொகுத்து எழுதுக. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சுமார் இருபத்தி ஒரு புலவர்கள், அதாவது அரசர்கள் பாடியிருக்கின்றார்கள். அதுல ஏதேனும் இரண்டு புலவர்கள். இப்போ புறநானூறு பற்றிய ஒரு அடிப்படை கருத்து. புறநானூறு, புறம் கூட்டல் நான்கு கூட்டல் நூறு, புறத்தினை சார்ந்த நானூறு பாடல்கள். அதாவது கல்வி, வீரம், கொடை, நட்பு, அறம், ஆட்சி, புலவர்கள் பற்றிய தகவல்களை தருவதுதான் புறத்தினை சார்ந்த நூல். இதனுடைய வேறு பெயர் புறப்பாட்டு, புறம் என்று கூறப்பெறும். அதில் சான்று சொல்லியிருக்காங்க இல்லையா? அதுல இரண்டு அரசர்கள் பாடியது. இவ்வுலகம் நிலை பெற்று இயங்குகின்ற காரணத்தை வந்து முதல்ல ஒரு மன்னன் சான்று, கடலுள் மாய்ந்த இளம்பெரு வழுதி உண்டால் அம்மை இவ்வுலகம் இந்திரர் அமிர்தம் இயைவது ஆயினும் இனிதென தமியர் உண்டலும் இலரே முனிவிலர் துஞ்சலும் இலர் பிறர் அஞ்சுவது அஞ்சி புகழெனில் உயிரும் கொடுக்குவர் பழியெனின் உலகுடன் பெரினும் கொள்ள இலர் அயல் இலர் அன்னமாட்சி அணையர் ஆகி தமக்கென முயலா நோன்தாய் பிறக்கென முயலினர் உண்மை யானே. இப்போ அழகா தெளிவா சொல்றாரு பாருங்க. இப்படிப்பட்டவர்கள் இருப்பதனால்தான் இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இதான் சுருக்கமான கருத்து. அவர்கள் எப்படி தேவரோட இருக்கின்ற அந்த அமிர்தம் கொடுத்தாலும் சரி, அதை தான் மட்டும் உண்ண மாட்டார்கள், பிறருக்கும் பகிர்ந்து உண்பார்கள். அதே போன்று புகழ் கிடைத்தாலும் சரி, செய்ய வேண்டிய செயலுக்கு அவர்கள் அஞ்சுவார்கள், அதுக்காக உயிரையும் கொடுத்து கொடுப்பார்கள். அதே போன்று பழி அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்க இந்த உலகமே கொடுத்தாலும் சரி, பழி கூறப்படுகின்ற அந்த செயல்களை அவர்கள் செய்ய மாட்டார்கள். அதே போன்று தனக்கென வாழாமல் பிறர்க்கென வாழ்பவர்கள் இருப்பதனால் தான் இந்த உலகமானது இயங்குகின்றது என்று கடலில் மாய்ந்த இளம்பெருவழுதி என்கின்ற மன்னன் பாடிய பாடல். அடுத்து இரண்டாவது இன்னொரு அருமையான பாடல், கணைக்கால் இரும்பொறை பாடிய பாடல். குழவி இறப்பினும் ஊந்தடி பிறப்பினும் ஆள் அன்று என்று வாளில் தப்பார் தொடர்புடைய ஞமலியும் இடர்படுத்தி இரிய கேழல் கேளீர் கேளான் திருப்பதம் மதுகையின்றி வயிற்றுத்தீ தங்கின தாம் இறந்து உண்ணும் அளவில் ஈன்மரோ உலகத்தானே. அதாவது பிறந்த குழந்தை இறந்தாலும் சரி, அல்லது பிறக்கும்போது சதை பிண்டமாக பிறந்தாலும் சரி, அந்த பிறவி குழந்தையை வந்து ஆண் மகன் அல்லன் அப்படின்னு சொல்லி அதனை வாளினால் காயப்படுத்துவார்கள். அப்போ காயமில்லாமல் வஞ்சகத்தால் பிடிபட்டு கிடக்கிறேனே, நான் ஆண்மகன் ஆவேனோ? யாரு? அவன் சேரமான் வந்து என்ன செய்யறான், சிறையில் இருக்கின்றான். சோழன் வந்து அவனை சிறைப்படுத்தி இருக்கின்றான். அதனால் தண்ணீர் கேட்டு அவனுக்கு தாமதமாக கிடைப்பதனால் அந்த நேரத்தில் எழுந்த பாடல் தான் இந்த பாடல், அவன் பாடிய பாடல். சரிங்களா? ஆக அப்படிப்பட்ட குழந்தைக்கு வந்து வாழால் காயப்படுத்தி அதை வந்து புதைப்பார்கள். நான் வந்து இங்க வஞ்சகத்தால பிடிபட்டு கிடப்பேனே, நான் நான் வந்து ஒரு ஆண் மகனா என்று தன்னைத்தானே கேட்டுக்கொள்வது போல இருந்தாலும் என்னுடைய வயிற்று தீயை தணிக்கிறதுக்காக நான் வந்து தண்ணி கேட்டேன். இதை இதை வந்து நான் சாப்பிடணுமா, எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறான். உண்ணாமல் கிடந்து நா வறண்டு உயிர் நீத்தான் என்று பின் செய்தி அது. ஆனால் அவன் அந்த இறப்பதற்கு முன்னால் எழுதிய பாடல் தான் இந்த பாடல். சரிங்களா? இந்த இரண்டு பாடல் நம்ம அடிக்கடி கேட்கின்ற பாடல்கள் தான். பாடல் வரிகளை மட்டும் நன்றாக பார்த்துக் கொள்ளுங்கள். எப்பொழுது நம்முடைய விடையில் வந்து பாடல் வரிகளை இணைத்து சூத்திரங்களை இணைத்து கொடுக்கின்றோமோ அப்பதான் நம்முடைய விடையானது சிறப்பாக இருக்கிறது என்று மதிப்பெண் தாமாக உயரும். சரிங்களா? இது ஒரு சின்ன வெற்றிக்கான ரத்த வந்து ரகசியம், புரிஞ்சுக்கோங்க. அடுத்து களவை நாற்பதின் போர்க்களம் பற்றிய கருத்துக்கள். முதல்ல அடிப்படையான கருத்துக்கள். பதினைந்து கணக்கு உள்ள புறத்திணை சார்ந்த நூல் இது மட்டும்தான். போர் இலக்கியம் அப்படின்னாக்கா களவை நாற்பது. இந்த போர்க்கள நிகழ்ச்சிகளை நாற்பது வெண்பாக்களையும் கூறுகின்றது. ஏற்களம் போர்க்களம் பற்றியும் பாடப்படுவது களவழி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இலக்கிய வகையில. தொல்காப்பியர் சொல்லியிருப்பார், ஏரோர் களவழி அன்றி களவழி தேரோ தோற்றிய வென்றியும், வென்றின்னா வெற்றின்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லி தொல்காப்பிய நூற்பா கூறுகின்றது. சரிங்களா? இந்த நூலானது நாற்பது வெண்பாக்கள் களத்து அப்படின்னு சொல்லி முடிகின்றன. அட்ட களத்து அப்படின்னு முடியும். அதே போன்று தொல்காப்பியர் கூறுகின்ற எட்டு வகை வனப்பு, எண் வகை வனப்புன்னு சுருக்கமா சொல்லுவோம். அதில் இது அம்மை என்கின்ற வனப்பை சார்ந்த நூல். இதனை இயற்றியவர் பொய்கையார். நூல் எழுந்த சூழல் என்ன? சோழன் செங்கணானுக்கும் சேரமான் கணைக்கால் இரும்பொறைக்கு நடந்த போர். அந்த போர்ல வந்து சோழன் வென்றான், சேரன் சிறையில் வாடினான். இப்ப நம்ம பார்த்தோம்ல கடந்த பாடம், அந்த சூழல் தான். அப்போ பொய்கையார் என்ன செய்றாரு, தம்முடைய நண்பனை சேரனை சிறையிலிருந்து மீட்கணும் அப்படின்னு சொல்லி அவர் என்ன செய்கின்றார், அவனிடம் சென்று சோழன் செங்கணானிடம் கேட்கின்றார். அவன் கொஞ்சம் மறுத்ததுனால உடனே அவர் என்ன செய்றாரு, அவன் போர் புரிந்த அந்த இடத்தினை கழுமலம் என்கின்ற இடத்தில் நடைபெற்ற போர், அந்த போரினை அவர் சிறப்பித்து பாடுகின்றார். இதன் மூலமாக என்னுடைய நண்பன் சேரனை வந்து நான் சிறையிலிருந்து மீட்கலாம் அப்படின்றதுனால அவன் மீது புகழ்ந்து பாடுகின்றார், அவனை மகிழ்விக்கின்றார், சேரனை விடுதலை செய்கின்றார். ஆனால் அதன் பிறகு அவன் இறந்து படுகின்றான். சரிங்களா? சரி, இப்ப அந்த போர்க்கள காட்சி. அழகிய தேரை அழித்து அதன் சக்கரத்தை துதிக்கையால் தூக்கி எழுந்த யானை மாலை கதிரவனை உச்சியிலே கொண்ட மலை போல் காட்சியளிக்கின்றது. உருவ கடுந்தேர் முழுக்கி மற்றும் அத்தேர் பருதி சுமந்தி எழுந்த யானை எறும்பில் செல்சுடர் சேர்ந்த மலை போன்ற செங்கன் மால் புல்லாரை அட்டக்களத்து. பாருங்க, அட்டக்களத்து முடியுது. அதே சமயத்துல இந்த பாடல் அது யானை வந்து துதிக்கையால என்ன செய்யுது, தேரின் சக்கரத்தை தூக்குது. அது எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிச்சுன்னா மாலை கதிரவன் உச்சியில கொண்ட மலை போல் இருக்கின்றது. மலையினுடைய உச்சியில எப்படி சூரியன் இருக்கும் அது போன்று இருந்தது என்று கற்பனையாக பாடுகின்றார். அடுத்து இன்னொரு காட்சி. போர் தொடங்குவதற்கு முன்பு மை குன்று போல் தோன்றிய யானை போர் முடிந்த பின்னர் இங்குடைய குன்றம் போல் காட்சியளித்தது. எப்படி என்னன்னா இப்படி ஆயிட்டேன், அந்த மாதிரி அந்த யானை இருந்ததாம் அந்த காட்சி. அடுத்து மூன்றாவதாக வெட்டப்பட்ட யானையின் துதிக்கை அதிலிருந்து குருதி வழியுது.
அதை பார்க்கும்போது எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா, பையில இருந்து பவளம் வந்து தொடர்ந்து கொட்டினா எப்படி இருக்கும், அது போன்று இருக்கின்றதா. அதான் அவளங்கொள் யானையின் கைகள் துணிக்கிறார் பவளம் செறிதகு பை போல திவழ் ஒளிய ஒன் செங்குருதி உமிழும். மிக முக்கியமான பாடல் வரிகள்பா. இந்த மூன்று பாடல்களையும் நன்றாக பார்த்துக் கொள்ளுங்கள். சரிங்களா? அதாவதுப்பா ஒரு நூல் என்று எடுத்துக்கொண்டோமானால் அது சிறப்பு மிக்க அல்லது அடிக்கடி கேட்கப்படுகின்ற அல்லது உங்களுக்கு நன்றாக நினைவில் நிற்கின்ற முக்கியம் என்று உங்கள் மனதில் தோன்றுகின்ற இந்த மாதிரி அடிப்படையில ஒரு பத்து வரிகளையாவது படித்து வைத்துக் கொள்ளுங்கப்பா. அவைதான் தேர்வில் நாம் இணைத்து எழுத வேண்டும். சரிங்களா? அடுத்ததாக இறுதி வினா அந்த ஒன்னாறு பகுதியில பதிற்று பத்தின் பதிகம் எட்டு தொகை நூல்கள் ஒன்று சேர மன்னர்கள் பதின்முறை பற்றி கூறியது. இந்த முதல் பத்தும் இறுதி பத்தும் கிடைக்கவில்லை, ஏனைய எட்டு பத்தும் கிடைத்தன. இந்த எண்பது பாடல்கள் இரண்டு சேரர் மரபை பாடுகின்றன. ஒன்று வந்து உதியன் சேரல் வழி தோன்றலான ஐந்து சேர மன்னர்கள். சரிங்களா? அடுத்து அந்துவன் சேரல் இரும்பொறை வழி தோன்றலான மூன்று சேர மன்னர்கள். ஆக மொத்தம் எட்டு பேர் பற்றிய வரலாறு நமக்கு வந்து எண்பது பாடல் இப்ப கிடைக்குது. இதுல பாத்தீங்கன்னா பதினெட்டு பத்து நூல்ல இருந்து ஒவ்வொரு பாடலுக்கும் தலைப்பு இருக்கின்றது. இது குறித்த தனி பதிவு நம்முடைய வலைவழி பக்கத்தில் இருக்கின்றப்ப அதனுடைய இணைப்பை திரை இணைக்கின்றேன், இணைத்து பதிவு. மிக முக்கியமான பகுதி பதிவு ஒவ்வொரு பாடலுடைய தலைப்பும். சரிங்களா? இதை வந்து இரண்டு விதமாக இரும்பு கடமைன்னு சொல்லுவாங்க. ஒன்று வந்து என்னன்னா சேரருடைய வலிமையை முழுமையாக எடுத்து வைக்கிறதுனால இரும்பு கடமைன்னு ஒரு பேர். இன்னொருத்தர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பாடலுடைய சொற்கள் கடுமையாக இருப்பதனால் இரும்பு கடமைன்னு சொல்லி பெயர் அப்படிம்பாங்க. சரிங்களா? இந்த நூலின் காலம் இரண்டாம் நூற்றாண்டு. இப்ப கேட்கப்பட்டிருக்கின்ற வினா பதியங்கள். இதனை தொகுத்தவர் பதிகம் என்னும் பெயரால் தொகுப்பு செய்திகளை தருகின்றார். பதியங்கள் அப்படிங்கிறது காலத்தால் பிற்பட்டது, அதாவது ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால அது அமையப்பட்டது. இன்னைக்கு கிடைக்கிறது பத்து பதியங்கள்ல இந்த எட்டு பதியங்கள். பதியத்தினுடைய முதல் பகுதி கவிதையாக, இரண்டாம் பகுதி உரைநடையாக இருக்கின்றது. அது எப்படி பாருங்க. கவிதை பகுதி வந்து நூலின் பாக்களை போன்று ஆசிரியப்பால் நடந்தது. முதல் பகுதி சீர்மிக்க கவிதைகளாக இருக்கிறதுனால இந்த நூலை எழுதி பதிப்பித்தவர் கவிஞராக இருக்கலாமோ அப்படின்னு எண்ணுகின்றனர் அறிஞர்கள். சோழ மன்னர்களின் கல்வெட்டுகள் மற்றும் செப்பு பட்டயங்களில் காணப்படுகின்ற மெய் கீர்த்திகளை ஒத்து காணப்படுகின்றன பதியங்கள். இவையெல்லாம் முக்கியமான குறிப்புகள். இப்போ நம்முடைய டி வி சதாசிவ பண்டாரத்தார் அவர்கள் சில சான்றுகள் கொடுக்கின்றார். மொத்தம் ஏழு சான்றுகள் கொடுக்கின்றார். அவை என்னன்னா, முதல் முதலாக தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல கல்வெட்டு அமைத்த சோழ மன்னன் முதலாம் ராசராச சோழன். அடுத்து இரண்டாவது, பதிட்டு பத்து பதியங்கள் இதற்கு முன்னரே எழுதப்பட்டிருக்க வேண்டும் என்றும் அவை கல்வெட்டு மெய்கீர்த்திகளுக்கு முன்மாதிரியாக இருந்திருக்க வேண்டும் என்றும் கூறுகின்றார். மூன்றாவது கருத்து, கடைச்சங்க காலத்தில் சேர நாட்டில் உதியன் சேரலாதன், அந்துவன் சேரல் இருமுறை ஆகிய இரு சேர மரபினர் இரு இடங்களில் இருந்து கொண்டு ஆட்சி செய்தனர்.
சரிங்களா? இப்ப நமக்கு கிடைத்த அந்த பத்து பத்து அதாவது பத்து இதுல வந்து எட்டு தான் கிடைச்சிருக்குன்னு சொன்னோம். இப்ப அது பற்றிய தகவல்கள். இரண்டாம் பத்தினுடைய பாட்டுடை தலைவன் உதியன் சேரலின் மகன் நெடுஞ்சேரல் ஆகும். மூன்றாம் பத்துக்கு உதியன் சேரலினுடைய இரண்டாவது மகன் பல்யானை செங்குட்டுவன். அடுத்து நான்கு ஐந்து ஆறு அதனுடைய தலைவர்கள் முறையே நாலுக்கு வந்து களங்காய்க்கண்ணி நார்முடி சேரல், அடுத்து ஐந்துக்கு கடல் பிறக்கோட்டிய செங்குட்டுவன், ஆறுக்கு பார்த்தீங்கன்னா ஆடுகோட்பாட்டு சேரலாகும். இந்த மூன்று பேரும் இந்த உதியன் சேரலினுடைய பெயரர்கள். பெயர்கள் அப்படின்னாக்கும் பேரன் தான். சரிங்களா? இப்போ காணாமல் போன முதல் பத்து இருக்கியா, இந்த ரெண்டு பத்தி நம்ம பார்த்தோம். அதுக்கு முன்னால் இருக்க முதல் பத்து அதனுடைய பாட்டுடை தலைவன் உதியன் சேரலாக இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. ஏன்னா இதெல்லாம் வாரிசு தானே. அப்போ உதியன் சேரலின் மகன் நெடுஞ்சேரலாக இரண்டாம் பத்து அப்படின்னா அப்போ முதல் பத்து யாரு? உதியன் சேரல் என்று கூறுகின்றார் சீவை சதாசிவ பண்டாரத்தார். இப்ப அடுத்து இரண்டாவது பரம்பரை ஆரம்பிக்குது ஏழுல இருந்து. அது எப்படி பாருங்க. ஏழாம் பத்தின் பாட்டுடை தலைவன் அந்துவன் சேரல், அது அந்த இரும்பொறையினுடைய மகன் செல்வக்கடுங்கோ வாழியாதன். எட்டாம் பத்தின் தலைவன் செல்வக்கடுங்கோ வாழியாதனுடைய மகன் தகடூர் எறிந்த பெருஞ்சேரல் இரும்பொறை. ஒன்பதுக்கு அவனுடைய மகன் இளஞ்சேரல் இரும்பொறை. ஆக இந்த வாரிசு வந்தாச்சா? இப்போ ஏழு எட்டு ஒன்பது, இப்ப பத்து காணாமல் போன பத்தாம் பத்தின் தலைவன் யானைக்கஞ்சை மாந்தரன் சேரல் இரும்பொறை மீது பாடப்பட்டிருக்கலாம். ஏன்? இளஞ்சேரல் இரும்பொறையுடைய மகன் இவன், அதனால அவன் மேல பாடப்பட்டிருக்கலாம் என்று இதை சதாசிவ பண்டாரத்தார் அவர்கள் குறிப்பிடுகின்றார். இந்த பதிய செய்திகள் நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆக இந்த பத்து இதுல வந்து பத்து பத்துகள்ல முதல் பத்தும் இறுதி பத்தும் கிடைக்கல. இரண்டிலிருந்து ஆறு வரைக்கும் ஒரு தலைமுறை, ஏழு எட்டு ஒன்பது ஒரு தலைமுறை. அவர் யார் யாரு அப்படிங்கிற குறிப்புகள் தான் பதியங்கள். அதன் பிறகு பதியம் குறித்த அடிப்படை கருத்துக்கள் நாம் கூறுதல் வேண்டும். ஆக இவ்வாறாக ஒரு பக்க அளவிலான விடைகள் நாம் கொடுத்தல் வேண்டும். அடுத்து மூன்று பக்க அளவில் விடை தருக. சங்ககாலம் பொற்காலம். இரண்டாவதாக திருக்குறள் கூறும் மருத்துவ செய்திகள். சங்ககால தமிழரின் உணவு, உடை ஆகியன பற்றி விவரிக்க. இந்த மூன்று வினாக்களுக்குமான விடைகள் வந்து நம்முடைய வலையொலி பக்கத்தில் இருக்கின்றப்ப அதனுடைய இணைப்பை திறன் இணைக்கின்றேன், இணைத்து பதியுங்கள். சரிங்களா? ஆக இது வரைக்கும் வந்து கல்லூரி உதவி பேராசிரியர் பணிக்கான மாதிரி வினாத்தாள் ஒன்று பார்த்தோம் பாருங்க. இது வந்து ஒரு மாதிரி வினாத்தாள் தான். சரிங்களா? இது போன்ற விடை வினாத்தாள் அமையலாம் என்று கருதப்பெற்று இங்கே வழங்கப்பட்டது. சரிங்களா? உங்களுடைய கருத்துக்களை மறவாமல் கருத்து பெட்டியில் கொடுங்கள். அதே சமயம் இதனோடு இணைக்கின்ற வீடியோக்களின் லிங்கையும் இணைத்து பதியுங்கள். சரிங்கப்பா? ஏன்னா இதுக்கு முன்னாடி description டைப் நம்ம இலக்கணம் போட்டு இருக்கின்றோம், அதனுடைய இணைப்பு. அதே சமயம் இப்ப பார்த்த வினாக்கள் தொடர்பான பதிவுகள் நம்முடைய வலைவழி பக்கத்தில் இருக்கின்றன. அவற்றை இணைப்பே திறன் இணைக்கின்றேன், இணைத்து பதியுங்கள். சரிங்கப்பா? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.